வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் மற்றும் மில் அதிபர்கள் கலந்து கொண்ட மரவள்ளி கிழங்கு விலை நிர்ணய முத்தரப்பு கூட்டத்தில் K M D K Salem ஒருங்கிணைந்த விவசாய அணி செயலாளர் கலந்து கொண்டார். திருப்பூரிலிருந்து ஈரோடு செல்லும் வழியில் பெருந்துறை பல்லகவுண்டன்பாளையம் அருகில் தனியார் பேருந்து நூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்ததில் கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் பலி. மேலும் நான்கு பேர்களுக்கு கைகள் துண்டித்ததாகவும் மேலும் பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலை கிராமங்களில் விளையும் முட்டைக்கோஸ்களை பயிரிட ஏக்கருக்கு எண்பதாயிரம் ரூபாய் செலவாகும் நிலையில் ஒரு கிலோ ரூபாய் இரண்டு என்ற விலைக்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்வதால் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை. ஆஸ்திரேலியாவில் முதன்முறையாக ஐவிஎஃப் எனப்படும் செயற்கை கருவூட்டல் முறையில் கங்காருவின் கருவை உருவாக்கி விஞ்ஞானிகள் சாதனை. இதன் மூலம் அழிவின் விளிம்பில் உள்ள கிரே கங்காரு உள்ளிட்ட பாலூட்டி இனங்களை மீட்க முடியும் என்று விஞ்ஞானிகள் நம்பிக்கை. அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு கைவிலங்கு போடப்பட்டதாக குற்றஞ்சாட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் ராகுல் காந்தி, பிரியங்கா, அகிலேஷ் யாதவ் உட்பட எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்ததாக நேற்று நூற்றி நான்கு இந்தியர்கள் தாயகம் திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் அவர்களின் கை கால்களில் விலங்கு போடப்பட்டிருந்ததாக நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் அமளி. இருப்பினும் இந்தியர்களுக்கு கைவிலங்கு என்ற புகாரை மத்திய அரசின் பத்திரிகை தகவல் மையம் மறுத்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்களை ஏலியன்கள் என குறிப்பிட்ட அந்நாட்டு எல்லை பாதுகாப்பு படை தலைவர் கை கால்களில் விலங்கிடப்பட்டது தொடர்பாக சட்டவிரோத குடியேற்ற தடுப்புச் சட்டத்தின்படியே அவர்கள் அனுப்பப்பட்டதாகவும் அந்நாடு விளக்கம். தனிநபர் வாகன உரிமையாளர்கள் ஆண்டுக்கு ரூபாய் மூவாயிரம் அல்லது பதினைந்து ஆண்டுகளுக்கு ரூபாய் முப்பதாயிரம் செலுத்தினால் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள அனைத்து சுங்கச்சாவடிகளிலும் கார்கள் கடக்கும் வகையில் பாஸ்கள் பெற்றுக்கொள்ளும் விதமாக புதிய திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இங்கிலாந்து அணி பேட்டிங். நாக்பூரில் நடைபெறும் போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி கேப்டன் ஜோஸ் பட்லர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். முதல் ஒருநாள் போட்டியில் காயம் காரணமாக விராட் கோலி இடம்பெறவில்லை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.